நம்ம கௌதமும் இலக்கியாவும் வந்துட்டு இந்த ஒரு விஷயத்துல நிறைய வந்து பார்த்தீங்கன்னா ரிஸ்க் எடுக்கிறாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜானகி ரொம்பவே பயந்துகிட்டு இருந்தாங்க. ஒரு பக்கம் நம்ம கௌதம் வந்துட்டு இலக்கியாவை நான் எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா தோக்கவே விட மாட்டேன், இந்த சவாலில் கண்டிப்பா இலக்கியா ஜெயிப்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கான்ஃபிடென்ட்டோட சொல்லியிருந்தாங்க. பட் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு நடுவில் நிறைய பிரச்சனைகள் ஓடிக்கிட்டு இருக்கு. நம்ம இலக்கியாவும் வந்து பார்த்தீங்கன்னா பைரவியோட சுயரூபத்தை பார்த்து பயங்கரமா அதிர்ச்சியானது மட்டும் இல்லாமல் அவங்களோட சுயரூபத்தை வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ எடுக்கிறதுக்காக பின்னாடியே பின்தொடர்ந்து போக ஆரம்பிச்சாங்க. ஒரு பக்கம் இந்த பைரவியும் எஸ்எஸ்கேவும் வந்து பார்த்தீங்கன்னா தனியாக மீட் பண்ணி பேசுறாங்க இல்லையா, அந்த ஒரு நேரத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இலக்கியாவுக்கு தெளிவாக புரியுது இப்போ நடந்தது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிளானு. அதாவது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாணிக்கம் இருந்துட்டு நமக்கு அவ்வளோ வந்து கான்ஃபிடென்ட்டோட அந்த ஒரு வீட்டை வந்து பார்த்தீங்கன்னா பெண்களுக்காக வந்து பார்த்தீங்கன்னா தர்றதுக்கு ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா ஆர்வமாக இருந்துட்டு இருந்தாங்க. மற்ற விஷயத்துக்காக அப்படின்னா கூட வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அது எதையுமே கொடுத்துருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நல்லாவே தெரியும். ஆனால் இந்த ஒரு விஷயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களே வந்து ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. நம்மளால் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி உதவி பண்ண முடியாமல் போயிடுச்சு, என்னதான் வந்து பார்த்தீங்கன்னா அது எல்லாத்தையுமே பணத்துக்காக தான், அதாவது பணத்தை கொடுத்து தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விற்கிறோம், பணத்தை வாங்கிட்டு தான் விற்று விற்கிறோம் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இருந்தாலுமே கூட இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து யோசிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது பெண்களுக்காக, அதாவது யாருமே இல்லாத பெண்களுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு இல்லத்தை ஆரம்பிக்கிறதுல ரொம்பவே நல்ல விஷயம் அப்படின்ற மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கௌதம் உங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இலக்கியா இருந்துட்டு இந்த மாதிரி தான் பைரவியும் எஸ்எஸ்கேவும் தனியாக மீட் பண்ணி பேசிட்டு இருக்காங்க அப்படின்ற விஷயத்தை எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. அதாவது எஸ்எஸ்கேவுக்கும் இந்த பைரவிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பைரவி வந்துட்டு இலக்கியாவை மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா பழி வாங்கிறதுக்காகவும் இந்த வீட்டை விட்டு துரத்துறதுக்காகவும் வந்து பார்த்தீங்கன்னா பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் எஸ்எஸ்கே அப்படியா அப்படி அப்படின்னு கேட்டால் எஸ்எஸ்கே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே கௌதம் இலக்கியா ரெண்டு பேரையுமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ முடிக்கிறதுக்காக தான் ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அவங்கள எதையுமே செய்ய விடாமல் தடுக்கிறதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாத்தையுமே பண்ணிட்டு இருக்காங்க. முதல்ல இவங்க சொல்கிற மாதிரி இலக்கியாவை வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல பிரிப்போம், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மற்ற எல்லாத்தையுமே நம்ம பார்த்துப்போம். கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா அழிக்கிறது அவ்வளோ பெரிய கஷ்டம்லாம் ஒன்றும் கிடையாது, இலக்கியாவை பிரித்தா போதும், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கௌதமால நிலையாக ஒரு இடத்துல இருக்க முடியாது அப்படின்ற ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டு தான் இது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்கே வந்துட்டு பைரவி கிட்ட சொல்லிடுறாங்க, இது எல்லாத்தையுமே பணத்துக்காக கிடையாது உங்களுக்காக பண்றேன் அப்படின்ற மாதிரி சொல்லி, ஆனால் உங்களுக்காக உங்களுக்காகன்னு சொல்லிட்டு ஆனால் அவருக்காகவே பண்ணிக்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பைரவி கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. அதாவது தன்னோட மொத்த ஜுட்டியை வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்கே கிட்டேயே இந்த பைரவி கொடுக்குறாங்க. அதுதான் உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேவலமான விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லலாம். அதாவது இந்த ஒரு விஷயத்துக்கு அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா இந்த பைரவி வந்துட்டு நம்ம கௌதமும் இலக்கியா ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் அவங்களால வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கவே முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இலக்கியா வந்துட்டு சவால் விட்டுருக்கிற ஒரு விஷயமும் இருக்குது. இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா என்ன நடந்தாலும் சரி ஏது நடந்தாலும் சரி இலக்கியாவை மட்டும் கைவிட்டக்கூடாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி தான் நம்ம கௌதம் வந்துட்டு எல்லாத்தையுமே பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கு நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களோட பிளான் எல்லாமே தெரிஞ்சு இவங்க ரெண்டு பேரோட கூட்டணியும் தெரிஞ்சு நம்ம கௌதமும் இலக்கியாவும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே உஷாராக இருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.